வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. அதை இந்த உலகத்துக்கு கொண்டு வர நீங்க ரெடியா இருக்கீங்க. ஆனா முதல் கேள்வி, எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? சரியான ஒரு பைலட் மார்க்கெட்டை தேர்ந்தெடுக்கிறது தான் உங்க வெற்றிக்கான முதல் படி. அத எப்படி சரியா செய்யறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? நீங்க எடுக்க போற இந்த ஒரு முடிவுல தான் உங்க முழு முயற்சியோட வெற்றியே அடங்கியிருக்கு. ஒரு பெரிய சிட்டில ஆரம்பிக்கலாமா, இல்ல ஒரு சின்ன குறிப்பிட்ட ஏரியாவுல ஆரம்பிக்கலாமா?
இத சும்மா நினைக்காதீங்க. தப்பான மார்க்கெட்டை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா உங்க ஐடியா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே புஸ்வானம் ஆயிரலாம். உங்க நேரமோ பணமோ உழைப்போ எல்லாமே வேஸ்ட்.
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது கண்ணை மூடிட்டு குதிக்கிற மாதிரி ஒரு சூதாட்டம் இல்ல. கரெக்டா ஒரு பிளான் பண்ணி இறங்குற ஒரு மிஷன் மாதிரி இதை மாத்தலாம். சரி வாங்க, இந்த மிஷனை நாம ஒன்னா ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம மிஷனோட முதல் ஸ்டெப், நாம இறங்க போற ஏரியா எப்படிப்பட்டதுன்னு ஒரு பறவை பார்வை பார்க்கணும். அதாவது நாம எங்க கால் வைக்கிறோம்னு முழுசா தெரிஞ்சுக்கணும்.
First basics. அந்த இடத்துல போதுமான மக்கள் இருக்காங்களா? அதை விட முக்கியம், நீங்க டார்கெட் பண்ற கஸ்டமர்ஸ் அங்க இருக்காங்களா? அதாவது சரியான வயசுல சரியான வருமானத்தோட இருக்கிறவங்க. சும்மா கூட்டம் இருந்தா பத்தாது, நமக்கு தேவையான கூட்டம் அங்க இருக்கணும்.
அடுத்து போட்டி. நீங்க யாரு கூட மோத போறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். உங்க போட்டியாளர்கள் யார்? அவங்க ப்ராடக்டோட விலை என்ன? அவங்க என்ன ஸ்பெஷலா கொடுக்கறாங்க? இது எல்லாத்துக்கும் நடுவுல உங்க ப்ராடக்ட் எப்படி தனிச்சு தெரிய போகுதுன்னு நீங்க தெளிவா இருக்கணும்.
கடைசியா, அந்த மார்க்கெட்டுக்குள்ள நுழையிறது எவ்வளோ ஈஸி? ஏதாவது சட்டச்சிக்கல் வருமா? உங்க ப்ராடக்ட் அந்த ஊர் மக்களுக்கு செட் ஆகுமா? பொருள்ஸ கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நல்ல வழி இருக்கா? இது எல்லாத்தையும் முன்னாடியே யோசிச்சு வைக்கணும்.
ஓகே, மார்க்கெட்டை பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம மிஷனோட அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு போலாம். உங்க கஸ்டமர்ஸ். இந்த வாக்கியத்தை பாருங்க. இது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒவ்வொரு ஊர்லயும் மக்கள் ஒரு பொருளை வாங்குற விதம் மாறும் இல்லையா? சிலர் ஆன்லைன்ல ரிவ்யூ பார்ப்பாங்க, சிலர் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாதான் வாங்குவாங்க. இந்த வாங்கும் பழக்கம் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் ஜெயிக்க முடியும். அப்போ எப்படி அவங்கள ரீச் பண்றது? லோக்கல் ஃபேஸ்புக் குரூப்ஸா, இல்ல திருவிழா மாதிரி நிகழ்ச்சிகளா, இல்ல நேரா கடைக்கு போய் விக்கிறதா? ஒவ்வொரு இடத்துக்கும் இது மாறும். எது சரியான வழின்னு கண்டுபிடிக்கிறது தான் இங்க முக்கியம்.
இப்போ தியரி எல்லாம் போதும், இதை எப்படி உண்மையிலேயே செஞ்சு முடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது களத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டிய நேரம். எந்த ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போகணும்னாலும் அதுக்குன்னு ஒரு செலவு இருக்கு. சும்மா போயிட முடியாது. ஃப்ளைட் டிக்கெட்ல இருந்து மார்க்கெட்டிங் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பட்ஜெட் போடணும்.
ஆபரேஷன்ஸ், அதாவது இந்த சப்ளை செயின் விஷயம் கொஞ்சம் சிக்கலானதுதான். ஆனா இந்த 4 ஸ்டெப்ஸ் அதை உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் ஆக்கிடும். உங்க ப்ராடக்ட்டை செஞ்சு அதை கஸ்டமர் கிட்ட கொண்டு சேர்க்க ஒரு தெளிவான சாத்தியமான பிளான் இருக்கான்னு செக் பண்ண இது உதவும்.
இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான டிப். அந்த ஊர்ல இருக்கிற சரியான பார்ட்னர்ஸை புடிச்சிட்டீங்கன்னா உங்க வேலை பாதி முடிஞ்ச மாதிரி. மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிறதுக்கும் கஸ்டமர்ஸ் கிட்ட போறதுக்கும் அவங்க பெரிய உதவியா இருப்பாங்க.
இப்போ நம்ம மிஷனோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெற்றினா என்னன்னு நம்ம நம்பர்ல தெளிவா முடிவு பண்ணணும்.
நல்லா போச்சுன்னு சொல்றதெல்லாம் பத்தாது. ஜெயிக்கிறதுனா என்னன்னு கரெக்டா சொல்லணும். இந்த பைலட்ல நீங்க எத்தனை கஸ்டமர்ஸை பிடிக்கணும்னு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு 1000 கஸ்டமர்ஸ்னு வச்சுக்கலாமே.
கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை மட்டும் இல்ல, எவ்வளவு வருமானம் வரணும், மக்கள் உங்க ப்ராடக்டோட எவ்வளவு கனெக்ட் ஆகுறாங்க, இதுக்கெல்லாமும் டார்கெட் செட் பண்ணணும். இந்த நம்பர்ஸ் தான் உங்க ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு உங்களுக்கு காட்டி கொடுக்கும்.
ஒரு நல்ல பிளான்னா ஜெயிச்சா என்ன பண்ணணும்னு மட்டும் யோசிக்கிறது இல்ல, தோத்தா என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். பைலட் சக்சஸ் ஆனா அடுத்த ஸ்டெப் என்ன, ஒருவேளை ஃபெயில் ஆனா எப்படி அதை சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போறது, ரெண்டுக்குமே நீங்க தயாரா இருக்கணும்.
நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த முழு ஃப்ரேம் ஒர்க்குமே ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான். பெரிய அளவுல பிசினஸ கொண்டு போறதுக்கு முன்னாடி உங்க ஐடியாவை டெஸ்ட் பண்ணி அதிலிருந்து கத்துக்கிட்டு சரி பார்க்கறதுக்கு இது சரியான இடமா?
கடைசியா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பைலட் மார்க்கெட்டை செலக்ட் பண்றதுங்கிறது ஏதோ மேப்ல ஒரு இடத்த தொட்டு காட்டுற மாதிரி இல்ல. இது உங்க பிசினஸோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் முடிவு. சோ ரொம்ப புத்திசாலித்தனமா முடிவெடுங்க.